வணக்கம் மக்களே, இது உங்கள் AK star Tamil. நாளைக்கு சிவராத்திரிங்க. அதுவும் இந்த வருஷம் ரொம்பவே சிறப்பான நாளான பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவோங்க. அதே மாதிரி அப்படிப்பட்ட பொன்னான புதன்கிழமையில வந்து சிவராத்திரி வருது. ஸோ அதுவும் இந்த வருஷம் வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்த சிவராத்திரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வருஷம் நம்ம சிவனை முழு மனசார கும்பிட்டோன்னா நம்ம வாழ்க்கையில் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச எல்லா பாவங்களும் நம்மளை விட்டு நீங்கி நம்மளை பிடிச்ச எல்லா வித துன்பங்களும் சங்கடங்களும் நம்மளை விட்டு விலகி ஒரு நிம்மதியான ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ அந்த சிவன் வந்து நமக்கு அருள் புரிவாருங்க. பொதுவாக சிவபெருமானை வந்து நாம் காலையில் கும்பிட்டோம்னா நோய்கள் நீங்கும், பகலில் கும்பிட்டோம்னா நம்மளோட விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும், இரவில் வணங்கினோம்னா மோட்சம் கிட்டும். ஸோ அதனால தாங்க இந்த சிவனுக்கு வந்து உகந்தது வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரம் பூஜை தாங்க. அப்படி இந்த வருஷம் ரொம்ப சிறப்பான சிவராத்திரின்னு சொல்லியிருக்கேன். அதோட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை பார்க்கலாம் வாங்க. நாம் சிவ சிவ அப்படின்னு சொல்கிறப்பவே எல்லா வித துன்பங்களும் திசை தெரியாமல் போயிடுங்க. சிவன்றதுக்கு அடையாளம் பார்த்தீங்கன்னா மங்களம் தாங்க. மங்களம், சிவன் என்பதற்கு வந்து மங்களம் தருபவர் அப்படின்றது தாங்க பொருள். ஸோ சிவபெருமான் லிங்கமாக உருவெடுத்த தினம்தான் சிவராத்திரி. அதே போல் சிவராத்திரி அன்னைக்கு நமசிவாயன்ற மந்திரத்தை நாம சொன்னோம்னா, சிவனை மனதார நினச்சோம்னா எல்லா தீமை, எந்த ஒரு தீமைகளும் நம்மளை நெருங்காது. ஓகேவா? சிவராத்திரிக்கு ரொம்பவே முக்கியமான 6 அம்சங்கள் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி அன்னைக்கு சிவலிங்கத்துக்கு நாம் அபிஷேகம் செஞ்சோன்னா ஆன்மா வந்து தூய்மைப்படும். அதாவது நமக்கே தெரியாமல் நம்ம அடுத்தவங்க மேலே வச்சுக்கிற கோபமோ வெறுப்போ குரோதமோ என்ன ஒரு இதுவாகவும் இருந்தாலும், பொறாமையாக இருந்தாலும், தீய குணங்களாக இருந்தாலும், நமக்கு அது தெரியாமல் கூட இருக்கலாம், தெரிஞ்சும் இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட அந்த தீய எண்ணங்களை வந்து நம்ம ஆன்மா மேலேருந்து அழித்து நமக்கு ஒரு நல்ல எண்ணங்களை வந்து நம்ம மனசுக்குள்ளே விதைப்பார். அதே மாதிரி லிங்கத்துக்கு நம்ம குங்குமம் வைக்கிறோம்னா நமக்கு நல்ல இயல்பும் நல்ல பலனும் கிடைக்குங்க. நைவேத்தியம் கொடுக்கறது நீண்ட ஆயுளையும் கொடுக்கும். அதே மாதிரி நம்மளோட இஷ்டங்களையும் நிறைவேற்றுங்க. சிவபெருமானுக்கு அன்னைக்கு நாம் மனசார தீபம் போட்டோம்னா செல்வம் வளம் கிடைக்கும். எண்ணெயில் விளக்கேற்றுறோம்னா ஞானம் வந்து அடையலாம். ஓகேவா? வெற்றிலை கொடுக்கறது வந்து உலக இன்பங்களில் திருப்தியை அளிக்கும். அதாவது உலக இன்பம், நம்மளை சுற்றி நடக்கிற எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் அது நமக்கு ஒரு நிறைவை கொடுக்கும் அப்படின்றாங்க. மொத்தம் 5 சிவராத்திரிகளுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி. மாசி மாதம் வர தேய்பிறை சதுர்தசி நாள் தான் மகா சிவராத்திரி. இந்த சிவராத்திரிக்கு வருஷ சிவராத்திரின்னு இன்னொரு பேர் இருக்குது. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா யோக சிவராத்திரி. திங்கட்கிழமை அன்னைக்கு சூரிய உதயம் முதல்ல இரவு முழுவதும், அதாவது பகலும் இரவும் சேர்ந்து 60 நாழிகையும் அமாவாசை இருந்தா அது தான் யோக சிவராத்திரின்னு பேருங்க. தேர்ட் ஒன் வந்து நித்திய சிவராத்திரி. வருஷத்தில் 12 மாதங்கள்லையும் வர தேய்பிறை வளர்பிறை சதுர்தசி திதி என 24 நாட்களும் நித்திய சிவராத்திரின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா பட்ச சிவராத்திரி. தை மாதம் தேய்பிறை அன்னைக்கு தொடங்கி 13 நாட்கள் தினம்தோறும் முறைப்படி ஒரு வேளை மட்டுமே நம்ம உணவு உண்டு 14ஆம் நாள் சதுர்த்தசி அன்று முறைப்படி வரும் விரதம் தான் பட்ச சிவராத்திரி.
லாஸ்ட் ஒன், ஃபிஃப்த் ஒன் வந்து மாத சிவராத்திரி. மாதந்தோறும் அமாவாசைக்கு முன்னாடி வர சதுர்த்த திதியில் வர சிவராத்திரி தான் மாத சிவராத்திரிங்க. ஸோ இந்த வருஷம் வர இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சிவனை கும்பிடுவோம். நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மளை சூழ்ந்திருக்கிற பாவ வலைகள் எல்லாம் உடஞ்சி ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்வோம். அனைவருக்கும் இனிய சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாய.